மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே காணலாம். இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த முன்னாள் மாணவர்களுக்கு பல நன்றிகளையும் கூறலாம். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே மாப்பொடையூர் அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளியில் 2003, 2005ஆம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்கள் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். முன்னாள் பள்ளி ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. அரசு பள்ளியில் படித்து பல்வேறு துறைகளில் வேலை வாய்ப்புகள் பெற்று குடும்பத்தாரிடம் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம் எனவும், நாங்கள் இந்த பள்ளியில் படித்து நல் ஒழுக்கத்தை பெற்று பல்வேறு துறைகளில் வேலை வாய்ப்புகள் பெற்றுள்ளதாகவும், நாங்கள் படித்த பள்ளிக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவ வேண்டும் என ஒரு நல்ல நோக்கத்தோடு 2005ஆம் ஆண்டு படித்த மாணவர்கள் ஒன்று சேர்ந்து பள்ளிக்கு பிரிண்டர் மிஷின் வாங்கி தற்பொழுது உள்ள தலைமை ஆசிரியரிடம் வழங்கி பள்ளியில் சந்தித்துக் கொண்டதாக மாணவர்கள் தெரிவித்தனர். இன்னும் இந்த பள்ளிக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ படிப்படியாக நாங்கள் செய்து கொடுக்கிறோம் என வாக்குறுதி அளித்தனர். அதைத் தொடர்ந்து முன்னாள் ஆசிரியர்களை கௌரவப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டனர். இதில் முன்னாள் ஆசிரியர்கள், மாணவர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். உதாரணமாக, நான் நந்தனார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே பணியாற்றிய சமயத்திலே பத்மாவதி என்பவர்கள் தேசிய விருது வாங்கியவர்கள். 7 ஆண்டுகள் அங்கே பணிபுரிந்து நான் நந்தனார் ஆண்கள் பள்ளிக்கு மாறுதல் கேட்ட சமயத்தில் என்னை அவர்கள் விடுவிக்க முடியாது என்று சொல்லிட்டார்கள். அப்படி என்றால் எப்படி இருந்திருக்கு பாருங்க. ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூலு, நான் பாய்ஸ் ஸ்கூலுக்கு ஒரு எம்எல்ஏ பிடிச்சி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வாத்தியார் அவர் வாத்தியார் அப்படின்னாங்க. அதனால் அதெல்லாம் ஒரு பக்கம் புரிஞ்சுக்க வேண்டியதான். அதுபோல உங்கள் பணியை தியாக மனத்துடன் செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு பெயர் கிடைக்கும்.
எங்களுக்கு கிடைச்சதுல அனைத்து ஆசிரியர்களும் ஐயா மட்டுமல்ல, அவர்கள் ஒரு குடையின் கீழ் ஆட்சி செய்த மாதிரி அந்த அந்த ஒட்டுமொத்த ஸ்கூலுமே ஐயா கண்ட்ரோல்ல வச்சு அனைத்து ஆசிரியர்களுக்கும் நல்ல பொறுப்பு கொடுத்து நம்ம பேட்சை மட்டும் ஒரு தனித்துவமா உருவாக்கிய ஐயா அவர்களுக்கும் அந்த டைம்ல பணிபுரிந்த ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள் அனைவரும் சார்பாக.